இன்னைக்கு நாம பார்க்க போற கதை காதல்காரா பாகம் ஒன்பது. வாங்க கதைக்குள்ள போவோம். நீங்க பேசாம உங்க தாத்தா கொடுத்திருந்த லிஸ்ட்ல முதல் பத்து பேர்ல இருக்கிற ஒரு பொண்ணை செலக்ட் பண்ணி அவர் ஆசைப்படுறத போல சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டா உங்க ஒர்க் ஷெட்யூலை அடிக்கடி மாற்ற வேண்டாம் பாருங்க என்ற நிலனின் வார்த்தைகள் ஆதிக்குள் ஆழமாக பதிந்தது. அவ்வளவு நேரம் இருந்த குழப்பத்திற்கு விடை கண்டுபிடித்து விட்ட திருப்தியில் ஆதி மந்தகமாய் புன்னகைக்க அவன் புன்னகைக்கான காரணம் புரியாமல் குழம்பி நின்றான் நிலன். அங்கே நமது நாயகன் கல்யாணத்தை பற்றி ஏற்கனவே முடிவெடுத்திருக்க அதை பற்றி எதுவும் அறியாமல் கல்யாணத்தை நிறுத்திடும் முனைப்போடு நேத்ராவை இருப்பதிலேயே ஹை கிளாஸ் கடையான மோஷா புட்டிக்கிற்கு அழைத்து வந்திருந்தாள் ஜனனி. லிப்டின் கதவுகள் திறக்கவும் கடையின் வேலை செய்யும் பெண்கள் இன்முகத்துடன் அவர்களை வரவேற்க கடையின் பிரம்மாண்டத்தை அதிசயித்து பார்த்தவாறு ஜனனியை பின்தொடர்ந்தாள் அவளது தோழி. ஏண்டி கல்யாணத்தை நிறுத்தணும்னு சொல்லிட்டு அதுக்கான வேலையை பார்க்காம இப்போ எதுக்குடி ஷாப்பிங் கூட்டிட்டு வந்திருக்க? தன் தோழியின் மன ஓட்டத்தை புரிந்து கொள்ள முடியாமல் கேட்டாள் நேத்ரா. நீ தான் ஒரு சூப்பர் கான்செப்ட் சொல்லியிருக்கியே, ஸோ அதுக்கான ஷாப்பிங் தான் இது. ஏன் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தான் ஷாப்பிங் பண்ணணுமா என்ன? கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு பண்ணக்கூடாதா? அடியே, இப்போ நீ என்னதான் சொல்ல வர? மக்கு மக்கு, ஒரு பையனுக்கு நம்மளை பிடிக்கணும்னா பார்த்து பார்த்து ட்ரெஸ் பண்ணுவோம். அவனுக்கு நம்மளை எக்காரணத்து கொண்டும் பிடிக்கக்கூடாதுங்கிற முடிவை உன்னை பார்த்ததுமே அவன் எடுக்கணும் இல்லையா? அதுக்கு உன்னோட ஐடியா மட்டும் பத்தாது, இந்த உடையும் அடுத்து உனக்கு செய்ய போகிற மேக்கப்பும் சேர்ந்து தான் கை கொடுக்க போகுது. அதாவது கான்செப்டும் கண்டென்ட்டும் உன்னோடது இல்லையா? ஸோ கலைநயம் என்னோட பார்ட், அவ்வளோதான். இதுக்கு மேலே உனக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருக்கா என்ன என்று கேட்டவளுக்கு என்ன பதில் சொல்வதுன்னு விளங்காமல், அம்மா தாயே, நான் ஏதோ தெரியாம கேட்டுட்டேன், நீ என்ன வாங்கணும்னு நினைக்கிறியோ அதை வாங்கு, நான் போய் அப்படி உட்கார்றேன் என கூறிவிட்டு அருகே இருந்த இருக்கையை பார்த்து நகர போனவளின் கைகளை பற்றிய ஜனனி, ஓய் நேத்து, உன்னை ரெடி பண்றதுக்காகத்தான் வந்திருக்கோம், அப்புறம் இப்படி நழுவுனா எப்படி, என் கூடவே வா என்று அவளது கைப்பிடித்து கூட்டிச் சென்றவள், வாவ், ஏ இங்க பாரேன், நீ சொன்ன மாதிரி போல்டு கேர்ள் கான்செப்டுக்கு ஏத்தது போல இருக்கு இந்த ட்ரெஸ்ஸு என்று ஹேங்கரில் தொங்கிக் கொண்டிருந்த ஒரு ஆடையை சுட்டி காட்டி ஜனனி கூறிட நேத்ராவும் அவள் காட்டிய ஆடையை பார்த்து தலையசைத்தாள். ஜனனி தன்னை பெண் பார்க்க வரும் பையன் யாரென்று தெரிந்து கொள்ளவில்லை என்றாலும் இளம் வயதில் தன் தாத்தாவின் பிசினஸை பொறுப்பெடுத்து கொண்டவன், ரொம்ப துடிப்பான பையன் அண்ட் வெரி பிரில்லியன்ட் என்பதை போன்ற வாக்கியங்களை தகப்பன் வாய்வழி கேட்டதை ஒட்டி மற்ற மாப்பிள்ளைகளை பயமுறுத்தியது போல் இவனிடம் எதுவும் செய்ய முடியாது என்று மட்டும் முடிவு செய்து கொண்டாள். அதையே அவள் நேத்ராவிடம் தெரிவித்திருக்க அவளும் ஓகேடி, நம்மளும் ஒரே மாதிரி பண்ணிட்டு இருக்கிறத விட ரூட்டை மாத்துறது தான் பெட்டர்.
எந்த ஒரு பொறுப்பான பையனுக்கும் ரொம்ப அடங்காத்தனம் பண்ற பெண்ணை பிடிக்காதுங்கிறது என்னோட கணிப்பு. அதனால இவளை கட்டினா நிம்மதியா இருக்காது, இவன் நமக்கு சரிப்பட்ட வரமாட்டான்னு அவனை நினைக்க வைக்கணும் என்று கூறியிருந்ததால அப்படி காட்டுவதற்கான உடைகளை தெரிவு செய்து கொண்டிருந்தாள் ஜனனி. பேபி, இந்த ட்ரெஸ்ஸை ட்ரை பண்ணி பாரேன், இதை மட்டும் நீ போட்டுன்னு வச்சுக்கோ, பையன் அப்படியே பதறி அடிச்சு ஓடி போயிடுவான். ம் இல்லை, இந்த பிராட் லெதர் பெல்ட் இருக்க ட்ரெஸ் பார்க்கலாமே. அவள் காட்டிய மற்றொரு ட்ரெஸ்ஸை கண்டவள், ஆமாண்டி, முன்னதை விட இது இன்னும் பெட்டர், பேசாம இதையே எடுத்துக்குவோமா? அந்த உடையை ட்ரையல் பார்த்தவள், ம் இல்லை, இன்னும் இதை விட கொஞ்சம் ஸ்கின் தெரியற மாதிரி இருக்கணும் என்று சொல்ல, okay let's try something else என கூறிவிட்டு ஜனனி வேறு சில ஆடைகளை எடுத்துக்கொண்டு வந்தாள். ஜனனி தேர்வு செய்ய நேத்ரா ட்ரையல் பார்க்க என்று வெகு நேரம் துணிக்கடையிலேயே நேரத்தை செலவழித்தார்கள். கடைசியில் ஒரு ஆடையை தெரிவு செய்து பில் பண்ணிவிட்டு அடுத்ததாக பார்லருக்கு படையெடுத்தார்கள். அவளுக்கு எவ்வாறு மேக்கப் செய்ய வேண்டும் என்று அந்த பெண்ணிடம் கூறிவிட்டு அருகிலேயே இருந்து பார்த்து கொண்டிருந்தவள் வேலை முடிந்ததும் தன் கைகளிலேயே நேத்ராவிற்கு திருஷ்டி கழித்துவிட்டு, perfect baby, you are looking so beautiful. கருப்பு நிறத்தில் டாப், அதே நிறத்தில் முட்டி வரை போகலாமா வேண்டாமா என்ற போட்டியில் வேண்டாம் என்று முடிவெடுத்து அவளது கால்களின் அழகை சிறப்பாய் எடுத்து காட்டும் ஸ்கர்ட், கருப்பு நிற ஷூ, தோள்களை மறைக்க வெள்ளை நிற ஜாக்கெட் மற்றும் கழுத்திலும் காதிலும் ஜிப் கம்மலும் செயினும் அணிந்து ஹை கிளாஸ் போட்டுக்கொண்டது மட்டும் போதாதென ஆங்காங்கே தலையில் ஹேர் கிளிப் மூலம் பல நிறங்களில் ஹேர் எக்ஸ்டென்ஷன்களை அட்டாச் செய்து ஹோட்டலுக்குள் நடந்து வந்தவளை பார்த்த பெண்களே மலைத்து போய் நின்றனர். வெரி குட், இதைத்தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். வெல், ஆட்டம் இப்போ ஆரம்பமாயிடுச்சு. இது உன் நடிப்பு திறமையை காட்டுறதுக்கான நேரம் நேத்ரா என்று கூறிக்கொண்டே ஏற்கனவே புக் செய்திருந்த இருக்கையில் அமர்ந்தவள், நோ வெயிட், நான் இப்போ இந்த நிமிஷத்துலேருந்து ஜனனி, ஜனனி பரந்தாமன், அதுதான் என் மைண்டில் இருக்கு. கண்களை மூடி இனி செய்ய வேண்டியதை மனதில் நிறுத்தியபடி சேரில் சாய்வாய் அமர்ந்த பொழுது அவளது பின்புறம் இருந்து கேட்டது அந்த காந்த குரல். மிஸ் ஜனனி பரந்தாமன் எஸ் என்று அலட்டலாக திரும்பியவளின் கண்களுக்குள் விழுந்தான் ஆதித்யா. காலையிலிருந்து சிறிதும் ஓய்வின்றி அலுவலகத்தில் உழைத்திருந்தாலும் அந்த களைப்பின் சாயல் எதுவும் அவன் முகத்தில் படியாமல் பேண்ட் பாக்கெட்டிற்குள் கை நுழைத்தபடி கேஷுவலாக நின்றிருந்தவனை, ஐயோ கடவுளே, இந்த ஆள் என்ன அநியாயத்துக்கு இவ்வளோ அழகா இருக்காரு, நம்பவே முடியலையே என்று இமை கொட்டாமல் அவள் அவனை சைட்டடித்து கொண்டிருக்க, நீங்க நீங்க தானே ஜனனி, ஆள் மாறி போய் விடக்கூடாதென்று மீண்டும் ஒரு முறை கேட்டு உறுதிப்படுத்தி கொண்டான் ஆதித்யா. ஏனோ அவனை பார்த்தும் சற்று நேரத்துக்கு முன்பு நினைத்ததெல்லாம் மறந்து போக அவனது கேள்விக்கு வாய் திறக்காமல் மௌனமாக தலையை மட்டும் ஆம் என்று ஆட்டியவள், ப்ளீஸ் உட்காருங்க என்று மெல்லிய குரலில் கூறியபடி தன் எதிரே இருந்த இருக்கையை நோக்கி கை காட்ட அவனும் சம்பிரதாயமாக புன்னகைத்துவிட்டு சென்று அமர்ந்தான். தன் எதிரே அமர்ந்திருப்பவனது கூர்விழிகளை கண்டவளது கன்னம் அவளையும் மீறி தன் நிறத்தை செம்மை நிறமாக மாற்றிக்காட்ட அதை மறைக்கும் விதமாய் வேடிக்கை பார்ப்பது போல் தலையை திருப்பிக் கொண்டாள் நேத்ரா.
அவனுக்கும் பெரிதாய் விருப்பம் இல்லாமலே இந்த சந்திப்பிற்கு வந்ததால் அவளிடம் என்ன பேசுவதென தெரியாமல் அவளையே வேடிக்கை பார்த்து கொண்டு அமர்ந்திருக்க, ம் எனக்கு மட்டும் நேரம் இருந்தா இவரோட அழகை பொறுமையா உட்கார்ந்து புகழலாம். ஆனா நான் இந்த சந்திப்பை எவ்வளோ சீக்கிரம் முடிக்கிறேனோ அதுதான் எனக்கும் ஜானுவுக்கும் நல்லது. இப்போ என்ன பண்ணலாம் என்று ஒரு நிமிடம் சிந்தித்தவள், ஓகே கொஞ்சம் ரூடாவே பிஹேவ் பண்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ணுவோம் என்று எண்ணியவள் ஜனனியிடமிருந்து வாங்கி வந்திருந்த விசிட்டிங் கார்டை எடுத்து நீட்டியபடி, நீங்க யாருன்னு கூட எனக்கு தெரியாது, உங்க பேர் தெரிஞ்சுக்கலாமா? அவனது ஈகோவை சீண்டிவிடும் நோக்கில் அவள் கேட்க, அவனைப் போலவே இவளும் ஏதேனும் நிர்பந்தத்தின் பேரில் வந்திருக்க கூடுமோ என்று யோசித்தவன் அவளின் செய்கையை தவறாக எண்ணாமல், ம் என் பேர் ஆதித்யா அருணாச்சலம் என்று தன் கார்டை எடுத்து அவளைப் போலவே நீட்டியபடி கூற, அவனை மேலும் சீண்டும் விதமாய், சாரி ஆதித்யா what என்று சரியாக தன் காதில் விழாதது போல் அவள் பாவனை காட்டியபடி மீண்டும் கேட்க, ஆதித்யா அருணாச்சலம் என்று அழுத்தமாக அதே சமயம் பொறுமையாக கூறினான் ஆதி. ம் என்று இடக்கையில் அவன் கார்டை வாங்கியபடி அவன் கையில் தன்னிடம் இருந்த கார்டை தராமல் சிறிது போக்கு காட்டியவள் அவன் நேருக்கு நேராக அவளது கண்களை சந்திக்கவும் ஜஸ்ட் ஃபார் ஃபன் என்று கூறிவிட்டு நீட்டியிருந்த அவனது கரத்தில் அந்த கார்டை ஒப்படைத்துவிட்டு அவன் அளித்திருந்த கார்டை நன்றாக பார்த்தாள். ஆதித்யா அருணாச்சலம் கார்டில் பொன்னிறத்தில் பதித்திருந்த பெயரை மீண்டும் ஒருமுறை மெல்ல உச்சரித்தபடி கார்டை திருப்பியவளின் உதட்டில் இருந்த புன்னகை அப்படியே உறைந்து போக அதிலிருந்து கம்பெனியின் பெயரை பார்த்து சற்று அதிர்ச்சியானாள் நேத்ரா. குட் ஃபுட் கம்பெனியா? ஏன் கம்பெனி? என் கம்பெனியோட பிரசிடென்ட் ஆதித்யாவா இவரு? கடவுளே என்று வாய் பொத்தி அமர்ந்திருந்தவளை கண்டவன் ஜனனி என்று மெல்ல அழைக்க அது அவளை சென்றடைந்ததாகவே தெரியவில்லை. கொஞ்சம் பலமாக அவன் மீண்டும் அழைக்க அந்த குரலின் தாக்கத்தில் மந்திரத்திலிருந்து விடுபட்டவள் போல் எஸ் சார் என்று தன்னையும் மீறி கூறிவிட்டு அவன் அறியா வண்ணம் நாக்கை கடித்து கொண்டாள். ம் ஏதாச்சும் ப்ராப்ளமா? ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? இல்லையே, ஒரு பிரச்சனையும் இல்லையே என்று சிரிக்க முயன்றவள், ஆதித்யா நான் ரெஸ்ட் ரூம் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம பேசலாம், உங்களுக்கு வேணும்னா ஏதாவது டிஷ்ஷை ஆர்டர் பண்ணிட்டு இருங்க என்று கூறிவிட்டு அவனது பதிலை எதிர்பார்க்காமல் விடுவிடுவென எழுந்து நடந்தவளுக்கு ஹீல்ஸ் தடுக்க அதை சமாளித்து விட்டு, எக்ஸ்கியூஸ் மீ, இங்கே ரெஸ்ட் ரூம் எங்கே இருக்கு என்று அங்கே வேலை செய்பவரிடம் கேட்டு அவர் கை காட்டிய திசையில் விறுவிறுவென நடந்தாள். திடீர்னு என்னாச்சு இந்த பொண்ணுக்கு என்று தாடியை தேய்த்தபடி சிந்தித்து கொண்டிருந்தவனின் கவனத்தை கலைத்தான் அந்த சர்வர். சார் மெனு கார்டு என்று தந்துவிட்டு அவன் நகர்ந்துவிட ஆதியும் அதில் பார்வையை செலுத்தினான். ப்ளீஸ் ஜானு ப்ளீஸ் ஃபோனை எடு என்று பாத்ரூமில் குட்டி போட்ட பூனையை சுற்றி கொண்டே தன் உயிரை வாங்கும் தோழிக்கு ஃபோன் செய்து கொண்டிருந்தாள் நேத்ரா.
எவ்வளவு நேரம் முயன்றும் அவள் எடுக்காது போகவே, அடியே கடங்காரி, என்னை இங்க கோர்த்து விட்டுட்டு நீ என்னடி பண்ணிட்டு இருக்க என்று புலம்பியவள் கண்ணாடியில் தன் பிம்பத்தை பார்த்து, ஐயோ இப்படி வந்து மாட்டிட்டேடி, அவதான் கேட்டான்னா உனக்கெங்க போச்சு புத்தி என்று தவித்தவள், ஆமா நான் ஏன் புலம்பிட்டு இருக்கணும், பேசாம நான் இங்கிருந்து ஓடிட்டா என்ன என்று யோசிக்க தொடங்கினாள். நேத்ரா அங்கிருந்து சென்றால் அவள் தோழிக்கு பிரச்சனை, அங்கேயே இருந்தால் அது அவளுக்கும் அவள் வேலைக்கும் பிரச்சனை. அவள் என்ன முடிவெடுப்பாள் என்று அடுத்த எபிசோடில் பார்ப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. Thank you.